சித்தமெல்லாம் நிறைந்த சித்தர்கள் வரிசையில் நாம் இன்று பார்க்க போவது லிங்க சித்தர். கரியடி தூசி லிங்கம், அதாவது யானையின் காலடிப்பட்ட மண் துகள்களை திரட்டி அதனால் வடிவமைக்கப்பட்ட லிங்கம் என்று அர்த்தம். யானைக்கு கரி என்று மற்றொரு பெயரும் உண்டு. லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்தது யானை. யோக சூழ்முனை சக்திகளின் மூல வடிவமே யானைதான். இதனால்தான் பிராணி வகைகளிலேயே யானைக்கு மட்டும்தான் ஆலயங்களுக்குள்ளே மூலமூர்த்திக்கு நேரடியாக மாலை சாத்துதல், அபிஷேக நீரை வார்த்தல் போன்ற யோகிய அம்ச சக்திகள் உண்டு. தவிர எந்தவித தோஷமும் யானையை அண்டாது. தொடுசுழி, நடுசுழி, அங்குச சூரிய பாக்கியம், கோகரி நடை என்று பலவாறு யானைகளுக்கு அங்கலட்சணங்களுக்கு ஏற்றபடி பெயர்கள் வழங்கப்படுகின்றன. மேற்கண்ட அங்கலட்சணங்களை கொண்டுதான் யானைகளை ஆலய பூஜை, போர்ப்படை, பயிற்சி அளித்தல், ஆலய உற்சவங்கள், காட்டுப்பணிகள் போன்றவற்றுக்கு பயன்படுத்தி வருகின்றனர். சரி, இப்போது நாம் காண இருக்கும் சித்தரை பற்றிய விவரத்திற்கு வருவோம். கடையேழு வள்ளல்களில் காலத்தில் வீரம் செறிந்த மாவீரனாக திகழ்ந்தவர் வீரமுத்திரையர் என்பவர். போரிலே யானைப்படை பிரிவிலே எவராலும் வெல்ல முடியாதபடிக்கு ஈடு இணையற்றவர். வீரத்திற்கே முத்து போல் விளங்கியதால் இவருக்கு வீரமுத்து கேசரி என்ற பட்டப்பெயரும் வழங்கப்பட்டது. மகா வல்லமை பொருந்திய இந்த வீரர் இருந்த இடத்தில் இருந்து கொண்டே யானைகளை இயக்கும் வல்லமை பெற்றவர். தர்ம யுத்தங்களில் மட்டுமே பங்கேற்பவர். நல்ல உயரமான யானை மீது தரையிலிருந்தவாறே எகிரி குதித்து மேலே அமரும் யோகபூர்வமான உடலை பெற்றிருப்பவர் இந்த வீரமுத்து கேசரி. நல்லொழுக்கம், நற்பண்புகள் நிறைந்த இவ்வுத்தமமான சிவபக்தர் கடையேழு வள்ளல்களின் ஆட்சிக்காலம் முற்று பெறுகையில் உலகில் வாழ்க்கையிலிருந்து விடுபட்டு துறவரம் பூண்டு தெய்வ பக்தி, நேர்மை, நாணயம் போன்றவற்றில் சிறந்தவராய் காட்டிற்கு சென்று சிறிது காலம் தவமிருந்து இறுதியாக thiruvanamalai க்கு வந்து சேர்ந்தார். இந்த நிலையில் நடந்ததோ வேறு ஒரு நிகழ்ச்சி.
கடையேழு வள்ளல்களை துன்புறுத்தி அவர்களை அதர்மமான முறையில் வென்ற மாவேந்தர்களான சேர, சோழ, பாண்டிய மன்னர்கள் வீரமுத்து கேசரியின் யானை திறத்தை பற்றி அறிந்து அவரை தேட ஆரம்பித்தனர். ஆனால் நீண்ட சடைமுடியுடன் காவியாடை அணிந்து அடையாளம் தெரியாத படிக்கு திருவண்ணாமலையிலேயே தவம் பூண்டு எல்லா விலங்கினங்களுக்கும் மருத்துவ தொண்டு புரிந்து வந்த இவரை யாராலும் தேடி கண்டுபிடிக்க முடியவில்லை. தினமும் திருவண்ணாமலையை ஆறு முறை கிரிவலம் வந்து பிராணிகளுக்கு சிகிச்சை அளித்து வந்த வீரமுத்து கேசரி யானை சிகிச்சையில் மிகவும் பிரபலமானவர். இவருடைய மிருக வைத்திய சாலைக்கு வெளிநாடுகளில் இருந்து பல மிருக வைத்தியர்களும் ஆராய்ச்சியாளர்களும் வந்து போயின. பல குறுநில மன்னர்களும், இவ்வளவு ஏன் சேர சோழ பாண்டியர்களும் கூட தங்களுடைய நோய்வாய்ப்பட்டிருந்த அரபு நாட்டு குதிரைகளை இவரிடம் கொண்டு வந்தனர். இவர் எதற்கும் எந்தவித கட்டணமும் வசூலிக்கவில்லை. இவருடைய மருத்துவ சேவையை பாராட்டி மக்களுள் சிலர் தந்த நன்கொடைகள் மூலம் இவருடைய மிருக வைத்தியசாலை நன்கு வளர்ந்து நாட்டிலேயே மிகவும் பிரபலமானது. இவ்வாறு தம்முடைய ஐந்தாவது வயதில் யானை ஏற்ற பயிற்சியை துவங்கிய வீரமுத்து இருபத்தைந்து ஆண்டுகள் இந்த துறையில் பயிற்சி பெற்று தம்முடைய முப்பதாவது வயதில் யானை பராமரிப்பு, யானை சிகிச்சை மற்றும் யானை வளர்ப்பு துறைகளில் மிகவும் தேர்ச்சி பெற்றார். இரவு நேரங்களில் கூட்டம் கூட்டமாய் வரும் யானைகளுக்கு இடையேயும் யானைகளின் மீது ஆடாமல் அசையாமல் அமர்ந்து தியானம் செய்தார். இந்த Siddar வாழ்ந்த காலத்தில் ஜவ்வாது மலையில் இந்திரலோகத்தை சேர்ந்த முக்கன் மாலாளன் என்ற தேவயானை ஒன்று இருந்தது. பூர்வ ஜென்மங்களில் பல மகரிஷிகளின் வடிவில் தவம் புரிந்த இந்த யானை ஒரு முறை வனபூஜையில் ஏற்பட்ட சிறு குற்றத்தால் யானையாக சாபம் பெற்று அதற்கு பரிகார பலனாக குறிப்பிட்ட நாட்கள் இரவு வேளையில் கிரிலமாக திருவண்ணாமலைக்கு வந்து அங்குள்ள சிவகங்கை தீர்த்தத்திலும் உண்ணாமுலை தீர்த்தத்திலும் நீராடி அதன் பின்னர் அம்பிகைக்கும் மூலவருக்கும் தாமரை பூக்களை வைத்து வழிபட்டுவிட்டு ஜவ்வாது மலை திரும்பி விடுவதை வாடிக்கையாக கொண்டிருந்தது.
இந்த முக்கண் மாலாளன் யானை கிரிவலம் வரும் நாளை நன்கு அறிந்த வீரமுத்து இந்த யானை thiruvanamalai க்கு வரும்போது அதன் எல்லையிலேயே நின்று வரவேற்று அதன் பாதங்கள் படும் இடத்திலெல்லாம் தெரிக்கும் மணலை திரட்டி வைத்து அதனை கரியடி தூசி லிங்க வடிவமாக்கி பூஜித்து வந்தார். இப்படியாக நூற்றி எட்டு கரியடி தூசி லிங்க மூர்த்திகளை லிங்க வடிவில் மலையை சுற்றிலும் பிரதிஷ்டை செய்து மக்கள் வழிபட செய்தார். இவை யாவும் அருணாச்சல மலையில் ஐக்கியம் அடைந்தன. ஒரு விஷயம், இந்த முக்கண்மாலாளன் யானை ஜவ்வாது மலைக்கு திரும்பியவுடன் அது விநாயக வடிவமுடைய கல்லாகிவிடும். இந்த விநாயக வடிவனை கொண்டன் குரத்தன் என்ற மகரிஷி வழிபட்டு வந்தார். இவர் முக்கண்மாலாளன் பூர்வ ஜென்மங்களில் மகரிஷியாக இருந்தபோது அவருடைய சீடராக இருந்தவர். ஒரு முறை thiruvanamalai யில் கோயில் யானைக்கு மதம் பிடிக்கவே ஊரே வெருண்டோடியது. அந்த காலம் தர்மம் செழித்தோங்கிய காலம். ஒரு பசுவையோ பாம்பையோ யானை பறவை எறும்பையோ துன்புறுத்தாத காலம் அது. ஊருக்குள் வெருண்டோடிய யானையின் மதம் இயற்கையாகவே தணிந்திடும் என்று எண்ணி மக்கள் ஊரையே காலி செய்துவிட்டு அடுத்த கிராமங்களுக்கு சென்றனர். ஒரு செய்தி, இந்த கோயில் யானை பகலில் மதம் பிடித்து அலைந்தாலும் இரவில் அமைதியுடன் அண்ணாமலையை கிரிவலம் வந்தது. இதனை மக்கள் அனைவரும் கரியடி துளசிலிங்க சித்தரிடம் சென்று சொன்னார்கள். சித்தரோ, வருகிற பிரதோஷ நாள் வரை இந்த மத குணம் யானையிடம் இருக்கத்தான் செய்யும். இந்த மதத்தை இன்னொரு யானையால் தான் நிவர்த்தி செய்ய முடியும். இதற்கான யானை ஜவ்வாது மலையிலிருந்துதான் வந்து சேரும். அதுவரை பொறுமையாக இருந்து கஜபூஜையை செய்து வாருங்கள். மதம் பிடித்த யானையால் சேதங்கள் ஏற்படாமல் இருக்க நான் முயற்சி செய்கிறேன் என்றார். அனைவரும் எதிர்பார்த்த அந்த பிரதோஷ நாளும் வந்தது.
ஜவ்வாது மலையிலிருந்து வந்த தேவயானையான முக்கண்மாலாளன் யானையும் வந்தது. வழக்கம் போல் சிவகங்கை, உண்ணாமலை தீர்த்தங்களில் நீராடி அம்பிகையையும் அண்ணாமலையாரையும் வழிபட்டு வந்தபோது வழியில் மதம் பிடித்த யானையை கண்டது. முக்கண்மாலாளன் யானையை கண்டவுடன் கோயில் யானையின் மதம் அடங்கியது. தேவயானையை பணிந்து வணங்கிய உடனேயே கோயில் யானை மறைந்து அங்கே ஒரு கந்தர்வன் தோன்றினான். முன்னொரு காலத்தில் தான் பெற்ற ஒரு சாபத்தால் கோயில் யானையாக மாறி இப்போது சாப விமோச்சனமும் பெற்றுவிட்டான். அதன் பின்னர் முக்கன் மாலாளன் இந்திரலோகத்தை அடைந்து விநாயகப் பெருமானின் திருவடிகளை அடைந்தது. மீண்டும் நாளை இன்னொரு சித்தரை நாம் தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம்.